Rajinikanth ஒரு படத்தை சொல்லுவார், ஹிந்தியில தான் சொல்லுவார், யாரே செட்டிங்கா அப்படின்னு கேட்பாரு. செட்டிங்கா முன்னாடியே முடிஞ்சிருச்சா எலெக்ஷனை? ஸோ அந்த மாதிரி தான் இப்போ எலெக்ஷன் செட்டிங் தான். எலெக்ஷன் முடிச்சு டிக்ளேர் பண்ணிடுவோம், கோர்ட்டுக்கு போங்க. கோர்ட்டோடைய ரிசல்ட் முடியறதுக்குள்ள அவர் சட்டமன்ற பாராளுமன்ற எலெக்ஷன் அடுத்த எலெக்ஷன் வந்துடும். அடுத்த எலெக்ஷனுக்குள்ள எங்க ஆட்சி அமைச்சு முடிச்சிருவாங்க. அப்ப இப்படி ஒரு பெரிய பிரச்சனைகள் பிஜேபியோட தேர்தல் அரசியல் மக்களை நோக்கி மட்டுமல்ல, வாக்கு உரிமை செலுத்த வேண்டும்ங்கிறது நம்மளுடைய உரிமை. வாக்கு எண்ணிக்கை அன்னைக்கு நம்மளுடைய பதிவையும் பண்ணிடுவோம். ஆனா கவுண்டிங் அன்னைக்கு நம்ம என்ன நடக்குதுன்னே தெரியாது. அதுதான் பிரச்சனை. அதுதான் அவருடைய அண்ணனுடைய சிம்பிள் லாங்குவேஜ்ல சொல்றாரு. சிம்பிள் என்ன சொல்ல வராருன்னா, நான் ஓட்டு போட்டுட்டேன், எனக்கான ஓட்டு போட்ட ஒரு கன்ஃபர்மேஷன், ஒரு உறுதிப்படுத்தலுடைய அடையாளத்தை என்னுடைய பூத் ஏஜென்ட் கவுண்டிங் அன்னைக்கு காமிச்சிருங்க, வெரிஃபை பண்ணுங்க. ஒரு பூத்துல 1200 ஓட்டு இருக்கு அப்படின்னா ஏ வேட்பாளர் ஏ 600 ஓட்டு வாங்கிட்டாரு, வேட்பாளர் பி 400 ஓட்டு வாங்கிட்டார். அதுக்கான ஒரு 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 வெரிஃபிகேஷன் ஒரு சீட்டை எனக்கு கொடுங்க, ஒப்புகை சீட்டை எனக்கு கொடுங்க. அப்ப என்னோட ஏஜென்ட் வந்து வெரிஃபை பண்ண ஒவ்வொரு பூத்திலும் தமிழகத்தில் உள்ள 67,000 பூத்துகளிலும் ஒப்புகை சீட்டை வைங்க. அப்ப எத்தனை ஓட்டு வந்து கன்ஃபார்ம் ஆகுது? ஒரு பூத்துல 1200 ஓட்டுல 800ல இருந்து 900 ஓட்டு கன்ஃபர்மேஷனா விழுதுன்னா, 400 ஓட்டு வந்து வேட்பாளர் ஏக்கு வந்து விழுதுன்னா, எனக்கு ஒரு வேட்பாளருக்கும் என்னுடைய பூத்து ஏஜென்ட்டுக்கும் ஒரு ஒப்புகை சீட்டு தேர்தல் கமிஷனால் கொடுக்க முடியும் என்றால் இந்திய ஜனநாயகம் எங்கெங்க இருக்கிறது? எங்களுடைய கோரிக்கைகள் ஒன்னே ஒண்ணுதான், வெரிஃபிகேஷன் மாடல். நீங்க சாப்ட்வேர்ல பெரிய பெரிய நாலேஜ் இருக்கு நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் உலகத்திலேயே கூகுள் அண்ட் IBM இருக்கிற பெரிய நிறுவனங்களை உருவாக்கக்கூடிய நிறுவனங்களா இருக்கக்கூடிய அமெரிக்காவிலேயே இன்றும் சீட்டு முறையில தான் அவங்க நடத்திட்டு இருக்காங்க. ஓட்டு சீட்டு முறையில நடத்திட்டு இருக்காங்க. அவங்க இன்னும் எலக்ட்ரானிக் சிஸ்டத்துக்குள்ள வரல. ஏனென்றால் அமெரிக்காவுடைய தத்துவம் ஜனநாயகம் ஒரு சிறு அளவிலும் சந்தேகம் ஏற்பட்டால் அது வந்து ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ இல்லை, ஒரு வின் பண்ண முடியாத ஒரு கேண்டிடேட் கூட ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலோ இல்ல லோக்கல் கோர்ட் போனாலோ ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், இந்த வேட்பாளருடைய சந்தேகத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குன்னு என்றதை வடிவமைத்திருக்கிறார்கள். அதுதான் ஜனநாயகம். அந்த ஜனநாயகம் இங்கு இல்லை. இதுக்கு ஒரு போராட்டம் தேவையா? இவ்வளவு பெரிய அமைப்பு இருக்கிறது. டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய இந்திய ஜனநாயகம் இங்கு கொஸ்டின் எழுப்பப்படும், இங்கு கேள்விக்குறிவாக்கப்படுகிறது. 2014 நீங்கள் ஊழலும் குடும்ப ஆட்சியும் எதிர்த்து ஆட்சிக்கு வந்தீர்கள். 2019 தேசியவாதம், புல்வாமா அட்டாக், பயம், நாங்கள் இருக்கிறோம் என்று உறுதியுடன் கூறுகிறீர்கள். கடைசியில் உங்களுடைய உண்மைத்தன்மை வெளியே வந்தது. ராமர் கோயில் கட்டினோம், எங்களுக்கு வாக்கு கொடுங்கள் என்கின்ற உங்களுடைய உண்மைத்தன்மை இன்றைக்கு வந்துவிட்டது. தமிழகத்திலிருந்து ஒரு ஓட்டு கூட உங்களுக்கு விழாது, ஒரு ஓட்டு விழாது. தமிழகத்தில் நீங்கள் EVM மிஷினை கை வைக்கவே முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு வாக்காளனுக்கும் மிகப்பெரிய அறிவை வந்து பேரறிஞர் அண்ணா அவர்களும் பேரறிஞர்களுடைய பெரியார் அவர்களும் எழுச்சி தமிழர் தலைவர் அவர்களோடும் ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறார். புதிய மேடையாக முதல் முறையாக பேசக்கூடிய வாய்ப்பை கொடுத்த என்னுயிர் அண்ணன், எழுச்சி தமிழர் தலைவர், தமிழகத்தின் எதிர்காலம் நன்றி உங்கள் அன்புக்கு. தமிழகத்தில் எதிர்காலம் மட்டுமல்ல, பொதுத்தளத்தில் உருவாகக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை, தலித் தலைவர் மட்டுமல்ல, இனிமேல் அவரை தலித் என்று முத்திரை குற்றி ஒரு தலைவராக பார்த்த கூட்டம் போய் இனி வரும் காலங்களில் தமிழகத்தின் ஒரு முதன்மை தலைவராக உருவாகக்கூடிய உங்களுடைய முத்திரை எங்களுடைய தேர்தல் வெற்றியின் மூலமும் நிலைநாட்டுவோம் எதிர்காலத்தில் என்ற ஒரு வாக்குறுதியுடன் என்னுடைய முதல் மேடையை தலைவர் தோழர்களுக்கும் சமர்ப்பிக்கிறேன். இந்த பயணம் மிகப்பெரிய பயணம். தலைவர்களுடைய போராட்டம் எப்பொழுதும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதற்கு ஒரு உதாரணம், விடுதலை சிறுத்தைகளின் நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் மற்றும் பழங்குடி சமூகத்தின் மேம்பாட்டிற்கான துணை திட்டத்தை முறையாக நடைமுறைப்படுத்திட சிறப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்ற பல நாள் கோரிக்கையை நிறைவேற்றிய எழுச்சி தமிழருடைய கோரிக்கையை நேற்று சட்டமன்றத்தில் நிறைவேற்றி ஒரு மாபெரும் சட்டத்தை நிறைவேற்றிய நாள் நேற்று. முதல்வர் அவர்களுக்கும் நன்றி. அந்த சட்டத்தை பற்றி நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டோம். ஆனால் எழுச்சி தமிழர்களுடைய குறிக்கோள், போராட்டம், அந்த சட்டம் என்னன்னா, நமக்கு தமிழக பட்ஜெட்டில் ஒதுக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் ஒதுக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும், எக்ஸாம்பிளாக 3000 கோடி ரூபாய் ஒதுக்கியிருந்தா நெக்ஸ்ட் பட்ஜெட்குள்ளே வந்து அதை முறையாக ஒதுக்கியிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஒரு சட்டம் ஒதுக்கிய ஒவ்வொரு ரூபாயும் ஒவ்வொரு தலித் மக்களுக்கும் ஒவ்வொரு பழங்குடிக்கு மக்களுக்கும் சேர வேண்டும் என்கின்ற ஒரு உறுதியை இந்த சட்டம் வடிவமைத்திருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய சட்டமாக நேற்று வந்திருக்கிறது. அதற்கு இந்த போராட்டம் தான் ஒரு மிகப்பெரிய காரணம். மிகவும் கடினமான நேரக்கட்ட காலங்கள். நம்ம இங்கே எல்லோரும் அமர்ந்திருக்கிறது கடினமாக இருந்திருக்கலாம், வெயிலில் இருக்கலாம். எதற்காக இந்த ஒரு ஆர்ப்பாட்டம், எதற்காக இந்த ஒரு போராட்டம்? மிகப்பெரிய கட்சிகள்லாம் வந்து இதை பற்றி பேசுகிறாங்க, ஆனால் போராட்டம் ஏன் பண்ணல? அதற்கு ஒரு முன்னுதாரணம் தான் இந்த போராட்டம். இந்த ஒரு போராட்டம் டெல்லியில் எப்படி விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்களோ, இங்கிருந்து ஒரு நமக்கு இன்னைக்கு ஒரு சிறு திரிப்பொறியாக இருக்கலாம், ஆனால் இந்த திரிப்பொறி ஒரு பெரிய நெருப்பாக மாறும். இந்திய உலகத்திலேயே பெரிய ஜனநாயகம் என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா, அதற்கு அடுத்து இந்தியா. ஜனநாயகம் என்றால் வெளிப்படைத்தன்மை. ரொம்ப சிம்பிளாக சொன்னால் டிரான்ஸ்பரன்சி. வெளிப்படைத்தன்மையுடன் உருவாகக்கூடிய நிர்வாகம், தேர்தல் முறை, வாக்கு சீட்டு முறை, எண்ணக்கூடிய அமைப்பு முறை என்கின்ற தெளிவு எங்கு இல்லையோ அங்கு ஜனநாயகம் இல்லை. தேர்தலில் முறைகேடுகள் நடந்தால் என்ன தவறு?
அப்படின்னா வெரி சிம்பிள். நம்மளமா இருக்கக்கூடிய சாமானியர்கள் எப்பொழுதும் அதிகாரத்திற்கு வர முடியாது. இதற்கான போராட்டம் டெக்னிக்கலாக இங்கே நிறைய பேர் பேசிட்டு இருப்பாங்க, நீங்கள் கேட்டிருப்பீங்க, விவி பேட்டர்ன் சீட்டுகள். ஆனால் இதோடைய அடிப்படை ஒரு சாதாரண மனிதன் இது இனிவரும் தேர்தல்களில் வெற்றி பெறுவது மிகப்பெரிய கடினமான காலகட்டத்தில் நாம் உருவாகி கொண்டிருக்கிறோம். அதற்கு எடுத்துக்காட்டு கடந்த பீகார் சட்டமன்ற தேர்தல் கருத்து கணிப்புகள் சொல்லியது வெற்றி பெறக்கூடியவர் லாலு பிரசாத் யாதவ் தலைமையிலான குழு என்று. ஆனால் கடைசியில் வெற்றியை நிர்ணயிக்கப்பட்ட ஒரு 20-10 தொகுதிகளில் 1500 ஓட்டுகளில் வெற்றி பெற்றது பிஜேபியோட கூட்டணி. அந்த 500-1000 ஓட்டுகளுக்கு தான் இந்த பிரச்சனை, இந்த மிஷினோட பிரச்சனை, இந்த எண்ணிக்கையை கூட்டக்கூடிய பிரச்சனை. அதோடைய அண்ணனுடைய ஒரு கனவு என்னன்னா, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு வந்து பிரஸ் அண்ட் மீடியா வந்து யோசிச்சுட்டே இருக்கலாம். அதற்கு சிறந்த உதாரணம் நடந்த சண்டிகர் எலெக்ஷன். சுப்ரீம் கோர்ட் இன்றைக்கு எலெக்ஷனை வந்து ரிசல்ட்டை மாற்றிருக்காங்க. மாற்றிட்டு ஆம் ஆத்மி வந்து வேட்பாளர் வெற்றி பெற்றான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த அளவிற்கு தேர்தலுடைய வாக்கு சீட்டுகளை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிக்கொண்டிருக்கிற தேர்தல் ஜனநாயகம். நாம் போராடிட்டு இருப்போம், போராடிட்டு இருப்போம், மக்கள்கிட்ட போராட்டம் மூலியமா மக்களை அணி திரட்டி வாக்குச்சாவடி வரைக்கும் கொண்டு வந்துருவோம், ஓட்டும் போட்டுருவாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நடைமுறைன்னா, தோழர் ஐயநாதன் அவர்கள் உரையில சொன்னாரு, இதெல்லாம் எதுக்கு நடக்குது, எதுக்கு நடக்குது, இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னா, ரஜினிகாந்த் ஒரு படத்தை சொல்லுவாரு, ஹிந்தியில தான் சொல்லுவாரு, யாரே செட்டிங்கா அப்படின்னு கேட்பாரு. செட்டிங்கா முன்னாடியே முடிஞ்சிருச்சா எலெக்ஷனை? ஸோ அந்த மாதிரி தான் இப்போ எலெக்ஷன் செட்டிங் தான். எலெக்ஷனை முடிச்சு டிக்ளேர் பண்ணிடுவோம், கோர்ட்டுக்கு போங்க. கோர்ட்டோடைய ரிசல்ட் முடியறதுக்குள்ள அவர் சட்டமன்ற பாராளுமன்ற எலெக்ஷன் அடுத்த எலெக்ஷன் வந்துடும். அடுத்த எலெக்ஷனுக்குள்ள எங்க ஆட்சி அமைச்சு முடிச்சிருவாங்க. அப்ப இப்படி ஒரு பெரிய பிரச்சனைகள் பிஜேபியோட தேர்தல் அரசியல் மக்களை நோக்கி மட்டுமல்ல, வாக்கு உரிமை செலுத்த வேண்டும்ங்கிறது நம்மளுடைய உரிமை. வாக்கு எண்ணிக்கை அன்னைக்கு நம்மளுடைய பதிவையும் பண்ணிடுவோம். ஆனால் கவுண்டிங் அன்னைக்கு நம்ம என்ன நடக்குதுன்னே தெரியாது. அதுதான் பிரச்சனை. அதுதான் அவருடைய அண்ணனுடைய சிம்பிள் லாங்குவேஜில் சொல்றாரு. சிம்பிள் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் ஓட்டு போட்டுட்டேன், எனக்கான ஓட்டு போட்ட ஒரு கன்ஃபர்மேஷன், ஒரு உறுதிப்படுத்தலுடைய அடையாளத்தை என்னுடைய பூத் ஏஜென்ட் கவுண்டிங் அன்னைக்கு காமிச்சிருங்க, வெரிஃபை பண்ணுங்க. ஒரு பூத்தில் 1200 ஓட்டு இருக்கு அப்படின்னா, ஏ வேட்பாளர் ஏ 600 ஓட்டு வாங்கிட்டாரு, வேட்பாளர் பி 400 ஓட்டு வாங்கிட்டார். அதுக்கான ஒரு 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 வெரிஃபிகேஷன் ஒரு சீட்டை எனக்கு கொடுங்க, ஒப்புகை சீட்டை எனக்கு கொடுங்க. அப்போ என்னோட ஏஜென்ட் வந்து வெரிஃபை பண்ண ஒவ்வொரு பூத்திலும் தமிழகத்தில் உள்ள 67,000 பூத்துகளிலும் ஒப்புகை சீட்டை வைங்க.
அப்ப எத்தனை ஓட்டு வந்து கன்ஃபார்ம் ஆகுது? ஒரு பூத்தில் 1200 ஓட்டுல 800லேருந்து 900 ஓட்டு கன்ஃபர்மேஷனாக விழுதுன்னா, 400 ஓட்டு வந்து வேட்பாளர் ஏக்கு வந்து விழுதுன்னா, எனக்கு ஒரு வேட்பாளருக்கும் என்னுடைய பூத்து ஏஜென்ட்டுக்கும் ஒரு ஒப்புகை சீட்டு தேர்தல் கமிஷனால் கொடுக்க முடியும் என்றால் இந்திய ஜனநாயகம் எங்கெங்க இருக்கிறது? எங்களுடைய கோரிக்கைகள் ஒன்னே ஒன்று தான், வெரிஃபிகேஷன்ஸ் மாடல். நீங்க சாஃப்ட்வேர்ல பெரிய பெரிய நாலேஜ் இருக்குன்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் உலகத்திலேயே கூகுள் அண்ட் IBM இருக்கிற பெரிய நிறுவனங்களை உருவாக்கக்கூடிய நிறுவனங்களா இருக்கக்கூடிய அமெரிக்காவிலேயே இன்றும் சீட்டு முறையில தான் அவங்க நடத்திட்டு இருக்காங்க. ஓட்டு சீட்டு முறையில நடத்திட்டு இருக்காங்க. அவங்க இன்னும் எலக்ட்ரானிக் சிஸ்டத்துக்குள்ள வரல. ஏனென்றால் அமெரிக்காவுடைய தத்துவம் ஜனநாயகம் ஒரு சிறு அளவிலும் சந்தேகம் ஏற்பட்டால் அது வந்து ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ இல்லை, ஒரு வின் பண்ண முடியாத ஒரு கேண்டிடேட் கூட ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலோ இல்லை லோக்கல் கோர்ட் போனாலோ ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும், இந்த வேட்பாளருடைய சந்தேகத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குன்னு என்றதை வடிவமைத்திருக்கிறார்கள். அதுதான் ஜனநாயகம். அந்த ஜனநாயகம் இங்கு இல்லை. இதுக்கு ஒரு போராட்டம் தேவையா? இவ்வளோ பெரிய அமைப்பு இருக்கிறது. டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய இந்திய ஜனநாயகம் இங்கே கொஸ்டின் எழுப்பப்படு, இங்கே கேள்விக்குறிவாக்கப்படுகிறது. அவருடைய ஜனநாயகமே தேர்தல் அமைப்பை நோக்கி எங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும், எங்களுடைய பிரதிநிதித்துவம் மூலம் வெற்றி பெற வேண்டும். ஒரு சாமானியன் சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் வெற்றி பெற்றால்தான் சாமானியனுடைய குரலாக, சாமானியனுடைய சட்டங்களாக, சாமானியனுடைய திட்டங்களாக அங்கு பாராளுமன்றத்தில் வடிவமைக்க முடியும் என்பதற்காக இந்திய அரசமைப்பில் தேர்தல் முறையை உருவாக்கினார். சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவும் அரசியலுக்கு அப்பாற்பட்ட அமைப்பு, எலெக்ஷனுக்கு அப்பாற்பட்ட அமைப்பு. ஆனால் இன்னைக்கு பிஜேபி கூட ஆளக்கூடிய ஆட்சி எலெக்ஷன் கமிஷனுடைய அப்பாயின்மெண்ட்ல சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதுல என்ன நோக்கம்? எதிர்கட்சி தலைவர் இருக்கலாம், பிரதமர் அவர்கள் இருக்கலாம், ஆளுங்கட்சி தலைவர் இருக்கலாம், ஆனால் சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ் இருக்கக்கூடாது. ஏன் இந்த வெளிப்படைத்தன்மை இல்லை? எல்லோ நிர்வாகத்திலும் நீங்கள் கைப்பற்றலாம். ஆனால் நாங்கள் உறுதியாக கூறுகிறோம், புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய இந்திய அரசியலமைப்பை நீங்கள் தொட்டால் இந்தியா முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும். தேர்தல் அரசியலில் நீங்க வெற்றி பெறலாம் என்கின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்க வந்து இன்னைக்கு பரப்பலாம். 400 தொகுதிகள் வெற்றி பெறலாம். 450 இல்ல, 534 தொகுதியில் நீங்கள் வெற்றி பெறட்டும். அது அல்ல, தேர்தல் வெற்றி என்பது மக்களை வந்து எப்பொழுதும் ஆட்சி செய்ய முடியாது. அதற்கு உதாரணம் ராஜபக்சே அவர்கள் தேர்தல் அரசியல் மிகப்பெரிய வெற்றி பெற்றார். மிகப்பெரிய வெற்றி. அவருடைய தம்பி ஒரு பிரதமர், இவர் ஜனாதிபதி, அவருடைய மகன் ஒரு மினிஸ்டர், எல்லோரும் ஒரு ஆட்சி அமைத்தார்கள். ஆனால் நிர்வாகத்திலும் பொதுத்தன்மையிலும் இல்லாத ஒரு நிர்வாகத்தை மக்கள் ஓட ஓட விரட்டி அடித்தார்கள்.
கடைசியில் ரணில் விக்ரமசிங்கே பிரதமரானார். ரணில் விக்ரமசிங்கே பற்றி குறிப்பிடுகிறேன். அவர் படித்தது மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட், அரசியல் அறிவில் என்னுடைய சீனியர். தமிழகத்திலிருந்து படித்ததனால் தான் சமத்துவத்தை பேசக்கூடிய ஒரு தலைவரை இன்னைக்கு ஸ்ரீலங்காவில் உருவாக்கியிருக்காங்க. இதுதான் ஸ்ரீலங்காவுடைய வெற்றியின் முதல் படி. எங்கு பௌத்த மதத்தின் மூலம் மத பெரும்பான்மை மூலம் நீங்கள் ஒரு அரசியல் சூழ்நிலைகளை உருவாக்கலாம். கால நீரோட்டம், ஊழல் குற்றச்சாட்டுகளால் நீங்கள் மாற்றினீர்கள். 2014 நீங்கள் ஊழலும் குடும்ப ஆட்சியும் எதிர்த்து ஆட்சிக்கு வந்தீர்கள். 2019 தேசியவாதம், புல்வாமா அட்டாக், பயம், நாங்கள் இருக்கிறோம் என்று உறுதியுடன் கூறுகிறீர்கள். கடைசியில் உங்களுடைய உண்மைத்தன்மை வெளியே வந்தது. ராமர் கோயில் கட்டினோம், எங்களுக்கு வாக்கு கொடுங்கள் என்கின்ற உங்களுடைய உண்மைத்தன்மை இன்றைக்கு வந்துவிட்டது. தமிழகத்திலிருந்து ஒரு ஓட்டு கூட உங்களுக்கு விழாது, ஒரு ஓட்டு விழாது. தமிழகத்தில் நீங்கள் EVM மிஷினை கை வைக்கவே முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு வாக்காளனுக்கும் மிகப்பெரிய அறிவை வந்து பேரறிஞர் அண்ணா அவர்களும் பேரறிஞர்களுடைய பெரியார் அவர்களும் எழுச்சி தமிழர் தலைவர் அவர்களோடும் ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஸோ தோழர்களே, ஒவ்வொரு பத்திரிகையாளர்களே, உங்களுடைய ஒரே கோரிக்கை இதுதான். பிஜேபியை எதிர்ப்பது மட்டும் எங்களுடைய கொள்கை அல்ல, ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும். ஒரு சாமானியன் எழுந்து நாளைக்கு ஒரு பிரதம மந்திரியாக உருவாக வேண்டும், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும், ஒரு பாராளுமன்றத்தை ஆளக்கூடிய மனிதர்கள் இங்கிருந்து வர வேண்டும். இங்கு அறிவு என்பது பிறப்பின் அடிப்படையில் அல்ல, அறிவு என்பது சிந்திக்கக்கூடிய இடத்திலிருந்து வரக்கூடியது என்று சொன்ன புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய கனவை நிறைவேற்ற வேண்டும். ஷானவாஸ் அண்ணன் மாதிரி எனக்கு தமிழில் எழுதுகை முனையில் பேச தெரியாது, எழுதி வச்சு பேச தெரியாது, ஆனால் மனசுலேருந்து பேசக்கூடிய பழக்கம் தான் எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்திருக்கு. அதுதான் வந்து அண்ணனும் கடுத்து கொடுத்துருக்காரு. ஆங்கில ஊடகங்களுக்கு எங்களுடைய பதிவு செய்ய விரும்புகிறோம். Lack of transparency, demand of transparency, conflict of interest, tampering fears, accessibility fears, accessibility issues. Join us in the demanding fair and the transparent elections. Protect your right to vote. Together we can ensure the democracy free from manipulations. Bharat Electronics Limited under the Ministry of Defense, ECIL, Electronics Corporation of India Limited under the Department of the Atomic Energy. BJP affiliated directors on the board of BEL. Why? BJPயை influence செய்யக்கூடிய நபர்கள் இந்த நிறுவனங்களில் ஏன் அமர்த்தப்பட்டார்கள்? இந்த மிஷினை உருவாக்கக்கூடிய இடத்தில் ஏன் அமர்த்தப்பட்டார்கள்? இந்த மாதிரி ஜனநாயகத்திற்கு சந்தேகம் வரக்கூடிய செயல்கள் உருவாகும் பொழுது எங்களுடைய ஒரே நம்பிக்கை, சாமானிய மக்களின் ஒரே நம்பிக்கை சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா, நீதித்துறை.
அதற்கப்புறம் தேர்தல், எலெக்ஷன் கமிஷன் இந்தியா, இது இரண்டும் ஒரு சாமானியனுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. மக்களிடம் நாங்கள் செல்லுகிறோம், எங்களை திட்டங்களை சொல்லுகிறோம், எங்களுடைய போராட்டங்களை நாங்கள் வலிமைப்படுத்துகிறோம். எதற்கென்றால் ஒரு சாமானியனும் ஆட்சிக்கு வர வேண்டும், அந்த ஆட்சி சாமானியனுக்காக கொண்ட கனவை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கனவுடன் தான் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கு எந்த கட்சி வேணாலும் தேர்தல் அரசியல் வெற்றி பெறலாம். மேடம் இந்திரா காந்தி மேடம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்ற பிரதம மந்திரி. ஆனால் ஒரு ஜெயபிரகாஷ் நாராயணன் உருவானார். அவர் செய்த தவறுகளை தட்டி கேட்டார். அப்படி ஒரு குரலாக எழுச்சி தமிழர் தமிழகத்திலிருந்து உருவாகி கொண்டிருக்கிறார். அந்த நம்பிக்கை எங்களிடம் இருக்கிறது. இந்த ஒரு சிறு பொறி இந்தியா முழுவதும் பரவட்டும். நாம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கியும் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். புரட்சியாளர்களுடைய அம்பேத்கர் அவருடைய கனவையும் பெரியார் அவருடைய கனவுகளையும் நிறைவேற்ற நம்ம ஒவ்வொரு அடியும் உங்களுடன் சேர்ந்து நான் பயணிக்க காத்திருக்கிறேன். உங்களிடம் விடைபெறவில்லை, உங்களுடன் பயணிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.